இதுக்கப்புறம் நீங்கள் அமைச்சராக இருக்கணுமா? அந்த மானங்கட்ட அமைச்சர் பதவி தேவையா உங்களுக்கு? அந்த மக்கள் உங்கள் மேலே சேர் அடிச்சு அடிச்சுட்டாங்க. இதுக்கப்புறமும் உங்களுக்கு அந்த அமைச்சர் பதவி தேவையா? யோசிச்சு பாருங்க. இதே பகுதியில் தான் எங்களுடைய மாநிலத்தலைவர் அண்ணாமலை அவர்கள் சுற்றுப்பயணம் வந்துட்டு இருக்கிறார். அந்த மக்களை சந்திச்சுட்டு இருக்கிறார், அவங்களுக்கு உண்டான உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அவரே மக்கள் எப்படி வரவேற்கிறாங்க, உங்களை எப்படி வரவேற்றிருக்காங்கன்னு பாருங்க. இதுதான் சாட்சி. மக்கள் நீங்க என்ன ஆட்சி பண்ணீங்கிறதுக்கு இதுவே சாட்சி. பெண்கள் புயல் முடிஞ்சதுன்னு நீங்க நினைச்சீங்க, ஆனா சுனாமி அண்ணாமலை அவர்கள் வந்துட்டார். நேத்து வந்தாரு, இன்னைக்கு பிடிச்சிருச்சு திமுகவுக்கு சனி. ஓசி ஓசி ஓசியில பஸ்ல போனீங்களா, ஓசியில கொடுத்தாங்களா அப்படின்னு மக்களை ஏளனமா பேசுனீங்க. ஏமா எஸ்சி தானே நீ அப்படின்னு பின்னாடி இருந்த மகளிரை அவ்வளவு கேவலமா பார்த்தீங்க. இருங்க, குறவ பொண்ணுகிட்ட கொடுக்குற பேசுங்க அப்படின்னு ஒரு ஜாதி அடிப்படையில மக்களை பிரித்தாண்டு அந்த விழுப்புரம் பகுதியே வந்து பெரிய மன்னர் மாதிரி ஆண்டுகிட்டு இருந்த பொன்முடி அவர்களுக்கு இன்னைக்கு மக்கள் வந்து சிறப்பான பதிலடி கொடுத்துருக்காங்க. விழுப்புரம் மாவட்டம் இருவேல்பட்டு அப்படிங்கிற இடத்துல மக்கள் வந்து அன்றாட, அதாவது 2 நாள் பேஞ்ச இந்த மழைக்காக ரொம்ப துயரத்தில் இருக்கிற சூழ்நிலையில அந்த ரோட்டை வந்து பிளாக் பண்ணி அவங்க உரிமைக்காக போராடிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல போய் கூட காரை விட்டு இறங்காம பேச்சுவார்த்தை நடத்திருக்கீங்க. இப்போ அந்த மக்கள் நீங்க ஓட்டு கேட்க போகும்போது மட்டும் ரோடு ரோடா இறங்கி வீடு வீடா ஏறி அவங்க காலெல்லாம் விழுந்து ஓட்டு கேட்டீங்களே, அந்த மக்கள் வந்து இன்னைக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கும்போது காரில் உட்காந்து பேசுறீங்களே, அந்த மக்கள் சும்மா இருப்பாங்களா? அதான் இன்னைக்கு சேர்த்து எடுத்து அடிச்சிருக்காங்க. இது வெறும் ஆரம்பம் தான். எங்கள் மாநிலத்தில் அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி இது மென்மையான ஆரம்பம். இன்னும் போக போகத்தான் உங்களுக்கு இருக்கு. இது ஏன் இந்த மக்கள்கிட்ட இவ்வளவு கோபம்? 2 நாள் முன்னாடி அந்த சாத்தனூர் அணையை திறந்து விடும் போது நீங்கள் வந்து எதுவுமே சொல்லாமல் நைட்டு 2 மணிக்கு 2 லட்சம் கனஅடி திறந்து விட்டுருக்கிறீங்க. அந்த மக்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்ட மக்கள் அவங்களுடைய அன்றாட வாழ்வுக்காக வந்து ரோட்டில் உட்காந்தா நீங்கள் கார்லேயே உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்துனீங்கன்னா அந்த மக்கள் சும்மா இருப்பாங்களா? அதுதான் இன்னைக்கு உங்களுக்கு தரமான பதிலடி கொடுத்துருக்காங்க. நேற்று தான் எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்தார். இன்னைக்கு களத்தில் இருக்கிறார். விழுப்புரம் பூரா பம்பரமாக சுற்றிக்கிட்டு இருக்கிறார். பாருங்க, பெண்கள் புயல் முடிஞ்சதுன்னு நீங்க நினைச்சீங்க, ஆனா சுனாமி அண்ணாமலை அவர்கள் வந்துட்டார். நேத்து வந்தாரு, இன்னைக்கு பிடிச்சிருச்சு திமுகவுக்கு சனி. விழுப்புரம் எங்க கோட்டை கோட்டைன்னு சும்மா ஒண்ணுமே இல்லாத இடத்த வந்து பெரிய கோட்டை மாதிரி மனக்கோட்டையில் இருந்தீங்களே, அந்த இடத்துல இன்னைக்கு கோட்டை விழுந்துருச்சு பாத்தீங்களா? உங்க பகுதியிலேயே பாருங்க, நீங்க மன்னர் மாதிரி சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்தீங்க. இப்போ அந்த மக்கள் உங்க மேல சேர் அடிச்சு அடிச்சுட்டாங்க. இதுக்கப்புறமும் உங்களுக்கு அந்த அமைச்சர் பதவி தேவையா? யோசிச்சு பாருங்க. இதே பகுதியில் தான் எங்களுடைய மாநிலத்தலைவர் அண்ணாமலை அவர்கள் சுற்றுப்பயணம் வந்துட்டு இருக்கிறார். அந்த மக்களை சந்திச்சுட்டு இருக்கிறார், அவங்களுக்கு உண்டான உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அவரே மக்கள் எப்படி வரவேற்கிறாங்க, உங்களை எப்படி வரவேற்றிருக்காங்கன்னு பாருங்க. இதுதான் சாட்சி. மக்கள் நீங்க என்ன ஆட்சி பண்ணீங்கிறதுக்கு இதுவே சாட்சி. இதுக்கப்புறம் நீங்க அமைச்சராக இருக்கணுமா? அந்த மானங்கட்ட அமைச்சர் பதவி தேவையா உங்களுக்கு?
யோசிச்சு பாருங்க. 2026 பாஜகவுடைய ஆட்சி அமைய போகுது. அதுக்கப்புறம் உங்க ஆட்டோ பாட்டோ எல்லாம் அதோட அடங்க போகுது. இதுதான் மக்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கிற முதல் அடி. 2026ஓட உங்க கதை முடிஞ்சது. ஏற்கனவே உங்க மேல பல வழக்குகள் நடந்துட்டு இருக்குது. ஏற்கனவே வந்து நீதிமன்றத்தால குற்றவாளின்னு நிரூபிக்கப்பட்டவர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில உங்களுடைய முதல்வர் செந்தில் பாலாஜி அரெஸ்ட் ஆகும்போது கூட பயங்கரமா போராட்டம் எல்லாம் பண்ணார். தொட்டுப்பார் சீண்டிப்பார் எல்லாம் பேசினார். ஆனா உங்களுக்கு என்ன பண்ணார் யோசிச்சு பாருங்க. இந்த மக்கள் தான் உங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க. ஆனா அந்த மக்களுக்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இப்பவும் சொல்றேன், ஏற்கனவே நீங்க வந்து சிறைக்கு போகும்போது உங்கள் மனைவியும் சேர்த்து கூட்டிட்டு போறதா இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலை உருவாயிருந்தது. ஆனா கடவுள் உங்களுக்கு கால அவகாசம் கொடுத்திருக்காரு. இது வெறும் ஆரம்பம் தான். இன்னும் 2 வருஷம் இருக்கு. இன்னும் நீங்க என்னென்ன பட போறீங்கன்னு நாங்க பார்க்கத்தான் போறோம். இந்த மக்கள் உங்களுக்கு சிறப்பான பதிலடி தருவார்கள்.